கிருஷ்ணகிரி அருகே கிணற்றில் தவறி விழுந்த யானைக்குட்டியை மீட்க வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ராயக்கோட்டை அருகே உள்ள வெப்பாலம்பட்டியில் நள்ளிரவில் வனப்பகுதியில் இருந்து உணவு தேடி யானை கூட்டம் விவசாய நிலங்களுக்கு வந்துள்ளது. அப்போது பத்து வயது மதிக்கத்தக்க யானை ஒன்று ரோஜா என்பவரின் கிணற்றில் தவறி விழுந்தது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் குட்டி யானையை மீட்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
யானை க இங்கே வந்து கிணத்துல விழுந்துட்டு இருக்குது. எல்லாம் ஃபாரஸ்ட்டுக்காரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அதனால் நிலத்துக்காரரு அவங்க விடமாட்டோம், நாங்கள் நஷ்டஈடு கொடுத்தா தான் விடுவோம். ஏகப்பட்டது எங்களுக்கெல்லாம் நைட்டு வந்து சாதாரம் கோஸு கோஸு தக்காளி பீன்ஸு இதெல்லாம் சேதாரம் இருக்குது. நைட்டுக்கெல்லாம் வந்து யாரும் ஃபாரஸ்ட்டுக்காரர் வர்றதில்ல. அதனால் எங்களுக்கு நஷ்டஈடு கட்டி கொடுத்தா தான் நாங்கள் இந்த கிணத்துல இருக்கிற யானையை எடுக்க விடுவோம், இல்லைன்னா விடமாட்டோம்.